அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாய்ஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். செம்மொழி என்னும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மண்ணின் வீரமங்கை சிவகங்கை சீமையின் அரசி வியக்க வைக்கும் வாழ்வீச்சு சிறுபிள்ளை அறியும் வீரன் வீரத்தை இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். வெள்ளையர்களுக்கு கப்பம் கட்ட மறுத்தவர்கள் சொல்லிச்சா நாட்டையும் கணவனை இழந்தும் தன்னம்பிக்கை தளராமல் போராடி இழந்த மண்ணை மீட்டு இந்திய அளவில் விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்ட முதல் பெண் போராளி வீரமங்கை வேலுநாச்சியார் என்பதில் தமிழ் மண் பெருமை கொள்கிறது. ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் ராணி சக்கர்மி முத்தாத்தாளுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு மகளாக பிறந்தார் வேலுநாச்சியார். இவர் ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டார். வாழ்வீச்சு, வில்லம்பு பயிற்சி, சிலம்பம், குதிரையேற்றம் என பல போர் பயிற்சி அனைத்தும் கற்றறிந்துடன் பல மொழிகளையும் கற்றறிந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். கப்பம் கட்ட மறுத்தால் வெள்ளையர்கள் காளையர் கோயில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை கொன்றனர். கொதித்து எழுந்த வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். ஆங்கிலேயர் சிவகங் வேலுநாச்சியாரை அழிக்க முடிவு செய்தனர். அவரை தேடினர். அவருக்கு அச்சமயத்தில் மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோரை கண்டு அமைச்சர் தாண்டவராயனும் பிள்ளையும் உற்ற துணையாக இருந்தனர். வேலுநாச்சியார் விருப்பாச்சியில் தங்கி ஹைதர் அலியை சந்தித்து உறுதிமொழி ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கினர். வேலுநாச்சியார் உருது மொழி திறமையைக் கண்டு ஆச்சரியப்பட்ட ஹைதர் அலி உதவிகள் பல செய்வதாக உறுதி அளித்தார். சுல்தான் ஹைதர் அலியை உதவியுடன் தளபதிகள் ஆகிய மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோரை கொண்டு ஆங்கில படையை வீழ்த்தி சிவகங்கை மீட்க வெற்றி கொடி நாட்டினார். வீர பெண்மணி வேலுநாச்சியார் உடல்நலக்குறைவால் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தனது அறுபத்தி ஆறு வயதில் மறைந்தார். வீரமங்கை வேலுநாச்சியார் வாழ்க்கை த தமிழ் மண்ணின் வீரத்துக்கு சாட்சியாக இன்றும் இருக்கிறது. சுதந்திர இயக்கத்திற்கு வாய் சுதந்திர வாய்ப்பு கொடுத்த இயக்கத்திற்கு நன்றி.
வாய்ப்பு கொடுத்த.